பாரதி நிகழ்ச்சியோடு இணைந்து கொண்டிருக்கின்றோம். நிகழ்ச்சியில் அடுத்த பகுதியான பெண்ணாளுமை பகுதியூடாக இணைந்து கொள்ளப் போகின்றோம். ஆளுமை நிறைந்த பல பெண்மணிகளுடைய பக்கங்களாகவே இந்த பகுதியானது அமைந்துள்ளது. அதாவது வந்து இன்றைக்கும் எங்களுடைய பெண்கள் எவ்வாறான துறைகளில் எவ்வாறான சாதனைகளை எல்லாமே படைத்திருக்கின்றார்கள் என்பது பற்றிய அவர்களுடைய நேர்காணல் நிறைந்ததாகவே முற்றுமுழுதாக இந்த பகுதியானது அமைந்துள்ளது. ஒரு பெண்ணாக இருந்து கொண்டு இந்த உயரத்தை அடைவதற்கு அவர்கள் எப்படியான கஷ்டங்களை, எப்படியான தடைகளை எல்லாவற்றையுமே தகர்த்தெறிந்து இந்த உயரத்திற்கு வந்திருக்கின்றார்கள் என்பது பற்றிய அவர்களுடைய நேர்காணலாகவே முற்றுமுழுதாக இந்த பகுதியானது அமைந்துள்ளது. அந்த வகையில் இணைந்து கொள்ளலாம் பெண்ணாளுமை பகுதியோடாக.
நேர்கள் அனைவருக்கும் காலை நேர வணக்கங்கள். மற்றும் ஒரு பாரதி நிகழ்ச்சியில் பெண்ணாளுமை பகுதியூடாக உங்கள் அனைவரையும் இன்றைய காலை பொழுதில் சந்தித்திருப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒவ்வொரு வாரமும் பெண்ணாளுமை பகுதியூடாக ஒவ்வொரு ஆளுமை நிறைந்த பெண்களை நாங்கள் அடையாளப்படுத்தி வருகின்றோம். அந்த வகையில் ஒரு பெண்ணாக இருந்து கொண்டு ஒவ்வொரு ஆளுமை நிறைந்த பெண்களை அறிமுகப்படுத்துவது என்பது எங்களுக்கு மட்டற்ற ஒரு மகிழ்ச்சி என்று தான் சொல்ல முடியும். அந்த அளவுக்கு பெண்களுடைய வளர்ச்சி, பெண்களுடைய வெற்றி எல்லாமே வந்து பெரிய சாதனைகளாக மாறிக்கொண்டிருக்கிறது. ஒரு காலகட்டத்தில் திருமணம், திருமணத்துக்கு பிற்பாடு பிள்ளைகள், கணவன், சமையலறை அப்படின்னு சொல்லித்தான் பெண்ணுடைய வாழ்க்கை வந்து காணப்பட்டது. ஆனால் இப்போது ஆண்களும் பெண்களும் நிகராக, அதாவது இரண்டு பேருமே வந்து சமமாக இருக்கிறார்கள் என்பதுதான் உண்மையான ஒரு விடயம். ஆண்களுக்கு நிகராக பெண்களும் தங்களை அடையாளப்படுத்தி வருகிறார்கள். ஒரு காலகட்டத்தில் பெண் என்று சொன்னால் அடுப்பங்கரை தான் அவளுடைய வாசல், அதுதான் அவளுடைய ஒரு மற்றொரு வீடாக இருந்தது. ஆனால் இப்போது அவ்வாறு அல்ல. உலகத்தின் மாற்றம், பெண்ணின் மாற்றம், அவளுடைய தைரியத்தின் மூலமாக வந்து தன்னை ஒவ்வொரு துறைகளின் மூலமாக வளர்த்து கொண்டு பெருமித வளர்ச்சி கண்ட பெண்களை நாங்கள் அடையாளப்படுத்துகின்றோம். அந்த வகையில் இன்றைய நாளிலும் எல்லாருக்குமே வந்து இந்த ஸ்வீட்ஸ் என்று சொன்னாலே ஒரு விருப்பம் இருக்கும். அதுல கேக் அப்படின்னு சொன்னா அது பிடிக்காதவங்க யாருமே இருக்க முடியாது. ஆனால் கேக் என்று சொல்லி நாங்க பார்க்கின்ற வேளையில வந்து இந்த சுயதொழில் முயற்சி மூலமாக வந்து பெண்கள் தங்களை வளர்ப்பதும் பெருமிதமாக பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. ஏனென்று சொல்லி பார்த்தோமாக இருந்தால் எத்தனையோ பெண் சுயதொழில் முயற்சியாளர்களை கூட எங்களுடைய பாரதி கண்டிருக்கிறது என்பது தெரிந்த ஒரு விடயம். அந்த வகையில் இன்றைய நாளிலும் ஒரு பெண்மணி தான் எங்களுடைய கலையகத்துக்கு வருகை தந்திருக்கின்றார். அவரோடு தான் இன்றைய நாளில் எங்களுடைய பாரதி நிகழ்ச்சி கடந்து செல்ல காத்து கொண்டிருக்கிறது. இன்றைய நாளில் எங்களுடைய கலையகத்துக்கு வருகை தந்திருக்கிறார் கஸ்தூரி ரமேஸ்வரன் அவர்கள் தான் எங்களுடைய நிகழ்ச்சிக்கு வந்திருக்கின்றார். குறிப்பா இவரை யார் என்று சொல்லி நான் சொல்வதை தாண்டி இவர் சொல்வதில் தான் பல ஒரு பெயரே வந்து அவருக்கு பொருந்தும் என்று சொல்லி நான் நினைக்கிறேன். ஒன்றல்ல இரண்டல்ல, சாதாரணமாக தொடங்கிய ஒரு தொழில் மூலமாக வந்து இப்போது வளர்ச்சி கண்டு ஒரு சாதனை பெண்ணாக, ஆளுமைக்கு ஆளுமை சேர்க்கக்கூடிய ஒரு பெண்ணாக அவர் வளர்ந்து நிற்கின்றார் என்பது பெரிய ஒரு விதமாக இருக்கலாம். ஒரு பெண் வளர்வதற்கு எத்தனையோ தடைகளை தாண்டித்தான் அவருடைய வளர்ச்சி இருக்கிறது. அவ்வாறு தான் இவருடைய வளர்ச்சியும் வந்து காணப்படுகிறது. குறிப்பா வந்து ஒரு நிறுவனர் மற்றும் பயிற்சி விற்பாளர் என்றே நாங்கள் சொல்ல முடியும். கேக் பை கே அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்கும் தெரிந்திருக்கும். சமூக வலைத்தளங்களாக இருக்கலாம், நேரடியாக இருக்கலாம், ஒவ்வொரு அதாவது எங்களுடைய ஆடம்பரமாக நாங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வுகளுக்கும் வந்து அந்த நிகழ்வுகளை வந்து பெருமிதமாக மாற்றி தரக்கூடியவர்கள் தான் இவ்வாறானவர்கள். இப்போது நாங்கள் அவரை நிகழ்ச்சியூடாக இணைத்துக் கொள்ளலாம். வணக்கம் மிஸ்.
வணக்கம்.
வணக்கம். இன்றைய பாரதி நிகழ்ச்சியூடாக உங்களை சந்தித்ததில் மிக்க மகிழ்ச்சி. முதலில் உங்களை பற்றி ஒரு சிறிய அறிமுகத்தை கூறுங்கள்.
வணக்கம். என்னுடைய பெயர் கஸ்தூரி ரமேஸ்வரன். நான் அ ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டிலிருந்து அ கேக் செய்கிற இந்த ஜாப்பை செஞ்சு கொண்டு வாரேன். அ தற்காலிகமாக வந்து நான் இன்ஸ்ட்ரக்டராகவும் இயங்கிக் கொண்டிருக்கிறேன். அ கிட்டத்தட்ட இப்போ பத்து வருஷமாக என்னுடைய இந்த கேக் தொழில் வந்து மிகவும் வெற்றிகரமாக நடந்து கொண்டிருக்கிறதுல எனக்கு மிக்க மகிழ்ச்சி. அதுக்கான ம், வேலைப்பளுக்கள் கணக்கு இருந்தாலும் நான் அ, நேர்த்தியாக இப்போ கொண்டு சென்று கொண்டிருக்கிறேன்.
கட்டாயம் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு தொடங்கிய உங்களுடைய இந்த முயற்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் எத்தனையோ வெற்றிகளை கண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இருந்து இரண்டாயிரத்தி பதினைந்தை நீங்கள் கொஞ்சம் திரும்பி பார்த்தால் அதில் எத்தனையோ சிக்கல்கள், எத்தனையோ பிரச்சனைகள், எத்தனையோ இடர்பாடுகளுக்கு மத்தியில் தான் இவ்வளவு தூரம் வளர்ச்சி கண்டீர்கள். சரி, ஆரம்பத்திலே வந்து நீங்க கூறியிருந்தீர்கள் உங்களுடைய பிள்ளைகளுக்காக செய்ய தொடங்கிய ஒரு விடயம், அதாவது குறிப்பா எல்லாருமே எங்களுடைய வீட்டு கிச்சன்ல வந்து செய்வோம், எங்களுக்கு பிடிச்ச மாதிரி, இல்லைன்னு சொன்னா யூடியூப்ல வரக்கூடிய விஷயங்களை பார்த்தோ எங்களால சமைக்க முடியும் அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கக்கூடியதுதான் இந்த கேக்.
ம்.
அவ்வாறுதான் நீங்க ஆரம்பத்துல செய்தீங்க. அது சார்ந்த உங்களோட பயணத்தை கொஞ்சம் சொல்லுங்க.
ம்.
எப்படி ஆரம்பிச்சது, அதுக்கு பிறகு நீங்க எப்படி அதை கொண்டு போனீங்க, அதை ஒரு பிசினஸ் ஆக்கினது, அது சார்ந்து கூறுங்க மிஸ்.
ஓ! என்னன்னா ஆரம்பத்துல இது கேக் தயாரிக்கிறது வந்து எனக்கு ஒரு விருப்பம் இருந்தது. சின்னன்ல இருந்தே இருக்கு. நான் ஒரு பதிமூன்று வயசுலேருந்தே பேக்கிங் செய்வேன்.
ம்.
அதாவது செல்ஃபாவே யூடியூப்ஸ் அப்படி இதெல்லாம் பார்த்து பேக்கிங்கள் செய்வேன். அப்போ அந்த டைம் பதிமூன்று வயசுல அதெல்லாம் இல்லை. யூடியூப்ஸ் என்றா என்னன்னு தெரியாது, ஃபேஸ்புக் அப்படியெல்லாம் ஒன்றும் தெரியாது. ஸோ அந்த டைம் நான் இப்போ வெளிநாட்டில் இருந்தபடியால் எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் மூலம் சின்ன ரெசிபிஸ் கிடைச்சி அதுகளை வச்சு கேக்குகள் செய்ய ட்ரை பண்ணி பார்க்குறேன் நான்.
பிறகு அதுக்கு பிறகு படிப்பு யூனிவர்சிட்டிஸ் அப்படின்னு முடிஞ்ச பிறகு நாங்கள் ஜாப் பண்ணிட்டு வந்துட்டோம். அந்த டச்சே இல்லாமல் போயிட்டுது. பிறகு என்னுடைய மகனுக்கு ஃபர்ஸ்ட் பர்த்டே ஒன்று செய்யணுமென்று வெளி கிடைக்கல. நான் ஜெஃப்னால அப்போ நாங்கள் புதுசாக வந்திருந்தோம் ஜெஃப்னாக்கு.
ம்.
ஏன்னா நான் சின்னதுலேருந்தே ஃபாரின்ல இருந்து அப்படி இருந்தபடி இடைக்கிட வந்து வந்து போகிறது. கூடுதலாக ரெண்டாயிரத்தி மூன்று பிறகு தான் நான் ஜெஃப்னால செட்டில் ஆகினான். ஸோ மகனுக்கு செய்வோம் என்று தேடைக்கல எனக்கு சரியான ஒரு கேக் ஒன்றும் அமையலை. அப்போ நான் யோசித்தேன், இப்படி ஒன்று இங்கே இல்லை போல இருக்கே, அப்போ நாங்கள் அதை தொடங்கினா என்ன அப்படின்னு யோசிச்சு கொண்டு தான் கேக்கு வந்து யூடியூப்ஸில் செல்ஃப் லேர்னர் நான் நானே பார்த்து பார்த்து லேர்ன் பண்ணது.
ம்.
எங்கள் எங்கள் இன்ஸ்டிடியூஷனுக்கோ அல்லது எந்த ஒரு இதுக்கோ நான் போய் படிக்கல, செல்ஃபாக பார்த்து பார்த்து லேர்ன் பண்ணி என்னுடைய மகனுக்கு மகளுக்கு செய்ய தொடங்கி கொண்டு இருந்தேன் நான்.
சரி.
அப்போ அதுகளை நான் ஃபேஸ்புக்கில் போடக்கல என்ன சொந்தக்காரரோ ஃப்ரெண்ட்ஸோ பார்த்துட்டு கேட்கல அவை சொன்னவே எங்களுக்கும் இப்படி ஈவெண்ட்டுகளுக்கு செய்து தாங்க அப்படின்னு. அப்போ ஒவ்வொன்றா கூடி கூடி கொண்டே போச்சு. அப்போ நான் என்னுடைய நாலேஜை வளர்க்கணுன்றதுக்காக சில இடங்கள்ல போய் படித்தேன் நான்.
ம். சரி, அந்த அதாவது ஒரு சாதாரணமா ஒரு உங்களுடைய மகளுக்காக செய்ய தொடங்கிய ஒரு விடயம் இப்போது எத்தனையோ பேருக்கு நீங்கள் செய்யக்கூடிய ஒரு தன்மையில இருக்கு.
ம். ஓ.
ஆரம்பத்துல வந்து நீங்க செ- செய்த கேக்கா இருக்கலாம், ஒரு ஃபுட்டா இருக்கலாம், ஏதோ ஒரு விருப்பத்தோட தான் நாங்கள் செய்வோம். ஆனால் இப்படியோ அஹ், காலங்கள் கடக்க கடக்க எல்லாத்துலயுமே வந்து கொஞ்சம் நாங்கள் டிஃப்ரெண்ட் வந்து தேடுவோம். இதை இப்படி செய்தா நல்லா இருக்கும், அதை அப்படி செய்தா சின்ன பிள்ளைகளுக்கு இப்படி செய்தா பிடிக்கும்.
ம்.
இதுவே வந்து ஒரு வெட்டிங் ஆனிவர்சரியா இருக்கலாம், இவ்வாறு ஏதாச்சும் இருக்கேங்க அவங்களுக்கு வந்து இவ்வாறு கொடுத்தா நல்லா இருக்கும். இவ்வாறு அந்த கஸ்டமரை வந்து நாங்கள் விளங்கி கொண்டுதான் எங்களுடைய தொழில்ல வந்து ஈடுபாடு கொள்ளுவோம். இப்ப ஒரு கஸ்டமர் நம்மளை தேடி வராங்க, எங்களிடத்துல இருந்துதான் அவர்களுக்கு இந்த ஒரு பொருள் வந்து சேரணும் போய் சேரணும்னு சொன்னா எங்களிடத்துல வந்து ஒரு பிளஸ்ஸான ஒரு விஷயம் இருக்கு, மைனஸ் இல்லாம எப்பவுமே ஒரு பிளஸ்ஸான விஷயம் இருக்கேதான் அந்த கஸ்டமர்ஸ் வந்து நாங்க எங்களை தேடுவாங்க.
தேடி வருவாங்க. ஓ.
அவ்வாறு உங்கள்ட்ட இருக்கக்கூடிய அந்த பிளஸ்ஸான விஷயம் என்ன மிஸ்?
ப்ளஸ்ஸான விஷயம் நீட்னஸ்.
நீட்னஸ்,
நீட்னஸை தேடித்தான் வருவாங்க. மற்றது செகண்டரி டேஸ்ட்.
டேஸ்ட்.
எப்பவுமே வெளித்தோட்டத்தை தான் அவங்க முதல்ல பார்ப்பாங்க. ஒரு ஃபங்க்ஷனுக்கு எல்லாமே பெர்ஃபெக்டாக இருக்கேக்கல கேக்கும் அந்த அந்த ஒரு நீட்னஸோட இருக்கணும்ன்றது தான் என்னட்ட எதிர்பார்த்தாங்க.
ம்.
அந்த நீட்னஸை நான் வந்து ஆரம்பத்திலிருந்தே பேணி கொண்டு வந்தேன். நார்மலாகவே எனக்கு எல்லாமே பெர்ஃபெக்டாக இருக்கணுமன்றதில் நான் கொஞ்சம் குறிக்கோளாக இருக்கிறாள்.
ம்.
ஸோ அந்த நீட்னஸ் வந்து கேக் வடிவமைப்பில் வரைக்கல அவங்க அதைத்தான் கூட விரும்பி இப்போ அது இது வந்து எலாபரேட் ஆனதுக்கு உரிய மெயின் ரீசன் வந்து இந்த இடத்துல போய் எடுத்தீங்கன்னா பெர்ஃபெக்டாக இருக்கும் உங்களுக்கு கேக்.
பெர்ஃபெக்ட்டா இருக்கு.
டேஸ்ட்டும் ஓகேயா இருக்கும், டேஸ்ட்டும் நல்லா இருக்கும், டிஃப்ரெண்ட்டான ஃப்ளேவர்ஸ் தருவாங்க.
அப்படின்னு ஒவ்வொருத்தர் மூலமா போய் போய் தான் எனக்கு இவ்வளோ ஒரு சக்சஸை நான் கொண்டு வந்து இப்ப இந்த இடத்துல நிக்கிறேன்.
கட்டாயம் நாங்க செய்யற ஒவ்வொன்றும் வந்து அந்த மக்களுடைய மனதை தொட வேணும். அவர்களுடைய நாவினை தொட்டதால் தான் நீங்கள் இவ்வளவு தூரம் இருக்கிறீர்கள் என்பது உண்மை.
ம்.
சரி, இது சார்ந்துமே உங்களுடைய விருதுகள் என்பது எத்தனையோ இருக்கிறது. அதற்கு முதல்ல நீங்கள் இப்போது இவ்வளவு பிஸியா இருக்கிறீங்க, அதாவது வெளிநாடுகளாக இருக்கலாம், எங்களுடைய இலங்கையில் கூட இருக்கலாம், இவ்வாறு உங்களுக்கு விருதுகள் என்பது அடுத்தடுத்து வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் ஒரு காலகட்டத்துல வந்து இது ஒரு பிசினஸ் மட்டுமே நான் செய்து கொண்டிருந்தால் போதும், எனக்கெல்லாம் விருது எங்கடா கிடைக்க போகுது, விருதை கொஞ்சம் நீங்க நினைச்சு கூட பார்த்திருக்க மாட்டீங்க, எனக்கு அப்படியெல்லாம் தேவையில்லை, நான் வீட்டுல இருந்தவாறே ஒரு சுயதொழில் முயற்சியாளரா மற்றவங்களுக்கு விருப்பமா ஒரு விஷயத்த வந்து என்னுடைய என்டர்டைன்மெண்ட்டுக்காக நான் செஞ்சு கொண்டிருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு யோசிச்சுதான் வந்திருப்பீங்க. ஆனால் உங்களுடைய விருது வந்து இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு உங்களுக்கு முதலாவது விருது சில்வர் விருது வந்து கிடைக்கப்பெற்றது. அந்த முதலாவது விருது உங்களுடைய கரங்கள்ல கிடைக்கும் போது, அது உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னும் போது உங்களுடைய மனநிலை எப்படி இருந்துச்சு, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
ஓ! நான் என்னன்னா விருதுகள எய்ம் பண்ணி நீங்க சொன்ன மாரி ஸ்டார்ட் பண்ணேல.
ம்.
அ என்ன பேஷன், அதாவது கேக்ல உள்ள ஒரு ஆர்வத்தால தான் நான் இது ஆரம்பிச்ச ஒரு தொழில். தொழில்ன்னு சொல்லலாம். அது என்ட ஹாபி என்று சொல்லலாம்.
<laughs>
அ ஹாபியா ஸ்டார்ட் பண்ணி இப்ப ஒரு தொழிலதிபரா இங்க நான் நிக்கிறேன். அது வந்து ஒவ்வொரு தொழிலுக்கும் அந்த பேஷன் இருக்கும். பேஷன் இருந்தா தான் அத நாங்க வந்து நேர்த்தியா செய்யணும். வெறுமனே காசுக்காகவோ, கடமைக்காகவோ எந்த தொழிலையும் செய்ய இயலாது. ஸோ ஒரு விஷயத்துல நாங்க பேஷனேட்டா இருந்தமா இருந்தால் அது நிச்சயமா சக்சஸ்ஃபுல்லா வரும். ஆஹ் அந்த சக்சஸ்ஃபுல் தான் நான் இப்ப கண்டிருக்கிறது என்னன்னா, டேஸ்டான கேக்கை கொடுக்குறதுலையோ பேக் பண்றதுலையோ இன்ட்ரெஸ்ட், மற்றது ஆஹ் அந்த டிசைன்ஸ் நாங்க சூஸ் பண்ற கலர்ஸ் எல்லாமே விரும்பி கேட்பாங்க. மெயின்லி வந்து எனக்கு லைட் ஷேட்ஸ்லாம் போவேன். அஹ் அதாவது அஹ் கர்நாடகமான கலர்கள் இல்லாமல் நல்ல லைட் ஷேட்ஸ், அந்த அந்த டேஸ்ட் வந்து அஹ் நூற்றுக்கு தொண்ணூறு வீதமான ஆட்களுக்கு பிடிச்சிருந்தது.
லைட்ஸ் பிடிக்கும். ம்.
ஸோ அந்த மாதிரி ஒரு அட்ராக்ஷன் வந்து என்னட்ட இருந்தபடியா ம், என்னட்ட வந்து கஸ்டமர்ஸ் கூட தேடி தேடி வந்தாங்க. அஹ் ஸ் மற்றது ம், விருதுகள் என்று சொல்லிக்கல நான் அதை எய்ம் பண்ணி அஹ் நிச்சயமா நான் கனவுலும் நினைக்கல எனக்கு இப்படியான விருதுகளோ அல்லது இப்படியான காம்படிஷன்ஸுக்கு நான் போய் தோற்றுவிப்பேனோ நான் நினைக்கல. தொழிலா செஞ்சு கொண்டிருந்தேன் நான். அஹ் தொழிலா செஞ்சு கொண்டிருக்கையில எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைச்சது. அதாவது பேஷனை நாங்கள் ஃபேஸ்புக்கையோ இன்ஸ்டாகிராமையோ சோஷியல் மீடியாவையோ தேடைகளை எனக்கு துபாயிலேருந்து ஒரு கேக் ஆர்டிஸ்ட் அவ வந்து நிறைய ஃப்ளவர்ஸ் நல்லா செய்வா. ஸோ வெட்டிங் கேக் சண்டேக்கில் ஃப்ளவர்ஸ் தேவை. ஸோ அவட்ட தான் நான் ஃபஸ்ட்டாக நான் லேர்ன் பண்ண போனேன். அவவை நான் ஒரு உதாரணமாக எடுத்துக்கொண்டு தான் நான் இன்றைக்கு இவ்வளோ தூரம் வளர்ந்துருக்கிறேன்.
ம்.
அவட பேஷனல் அவட டிசைன்ஸ் எல்லாமே ரொம்ப எலிகண்ட்டாக இருக்கும். அப்போ அதை ஃபாலோ பண்ணி தான் நான் இன்றைக்கு இந்த ஸ்டெப் அப்பில் வந்து அவ ஒரு ஈவெண்ட் ஒன்று நடத்தினவ கிளம்புல, அதில் தான் நான் ஃபஸ்ட்டாக கேக் எக்ஸிபிஷன் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணினேன்.
சரி, கட்டாயம் உங்களுக்கும் ஒரு ரோல் மாடலா வந்து ஒருத்தங்க இருந்திருக்கிறாங்க.
இருப்பாங்களோ?
அதை வச்சு நீங்க இவ்வளவு தூரம் வளர்ந்திருக்கீங்க. இப்ப இப்ப நீங்க பல பேருக்கு ஒரு ரோல் மாடலா இருப்பீங்க அப்படின்றதான் உண்மை.
ம்
சர்வீஸ் ஒன்று வந்து இரண்டாயிரத்தி பத்தொன்பது, அதற்கு பிற்பாடு இரண்டாயிரத்தி இருபது, ஸ்பெஷலி வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு உங்களுக்கு மாலைத்தீவுல வந்து பிரவுன்ஸ் மெடல் வந்து கிடைக்க பெற்றது. குறிப்பா வந்து சர்வதேச மெடல் அப்படின்னு சொன்னாலே வந்து அது எல்லாரையும் சார்ந்து யாராவது ஒருவரை குறிப்பிட்டு தான் அந்த மெடல் வந்து கொடுக்கப்படும்.
ம்
ஆனால் அது உங்களுக்கு வந்து கிடைச்சிருக்கு. அதுவும் ஒரு இலங்கை பெண்மணி, இலங்கையில இருந்து அதற்கு பிற்பாடு நீங்கள் புலம்பெயர் தேசத்துக்கு போய் மீண்டும் உங்களுடைய தேசத்திலேயே வந்து நீங்கள் குடியிருக்கிறீர்கள்.
ம் ம்
இவ்வாறு இருக்கும்போது உங்களுடைய இந்த தொழில் முயற்சியின் மூலமாக வந்து சர்வதேச விருது உங்களுக்கு மாலைத்தீவுல கிடைக்கப்பெற்றது. அதை பற்றி சொல்லுங்க.
ஓ, இப்போ லோக்கலி நான் பார்ட்டிசிபேட் பண்ணி எனக்கு ஒவ்வொரு ஒவ்வொரு ரெக்கக்னைசேஷன் கிடைக்கல, அதில் எனக்கு இன்ட்ரெஸ்ட் கூடினது.
ம்.
அப்போ அந்த இன்ட்ரெஸ்ட்டை வச்சுக்கொண்டு நான் என்ன செஞ்சேன்னா, இன்டர்நேஷ்னலி நாங்கள் போனால் எங்களுக்கு இன்னும் எங்களை டேலண்ட்ஸை வந்து வெளிக்கொண்டேலும், மற்றது எங்களுக்கு இன்னும் பல பல இந்த துறை, அதாவது கலினரி ஃபீல்டு வந்து ஒரு பெரிய ஒரு அளவிலான ஒரு ஃபீல்டு.
ம்.
சமையல் என்றாலே முக்கியமாக நமக்கு எல்லாம் சாப்பாடு தான் முக்கியம்.
முக்கியம். கட்டாயம்.
அப்போ அந்த சமையல் துறையில வந்து பெரிய பிரம்மாண்டமான அளவில் இன்டர்நேஷ்னலி போய் பார்க்கல பிரமிக்கிற அளவுக்கு அங்கே அந்த செஃப்ஸ் மாதிரெல்லாம் இருந்தாங்க.
இருந்தா.
அப்போ நாங்கெல்லாம் ஒரு சின்ன கடுகளவுன்னு தான் நான் சொல்லுவேன்.
ம்ஹும்.
ஏனெண்டா அவ் அவ்வளோ ஒரு திறமைசாலிகள், அவ்வளோ ஒரு அந்த ஃபுடுக்கு எவ்வளோ ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க என்றதை வந்து நாங்கள் அங்கே கொண்டு போய் ஒரு படிக்கக்கூடிய மாதிரி எனக்கு ஒரு அனுபவம் ஒன்று கிடைச்சது.
தெரிஞ்சுக்கணும்.
ஸோ எடுத்து வைக்கிற ஸ்டெப்பை கொஞ்சம் அகலமாக எடுத்து வைக்காமல் நான் ஃபஸ்ட்டாக ஒரு பார்ட்டிசிபேஷனில் தான் பார்ட்டிசிபேட் பண்ணினான். எனக்கு நார்மலாகவே வெட்டிங் கேக்ஸ் நல்லா போகும். அப்போ அந்த வெட்டிங் கேக் கேட்டகரியில் போயிட்டு லேர்ன் பண்ணுவோம். எந்த எதுவுமே அதாவது ஒரு என்ன மாதிரி நாங்கள் ஒரு ஸ்டெப் அப் எடுத்து வைக்கணும் எந்த ஒரு நாலேஜுமே இல்லாமல் தான் நான் இந்த காம்படிஷனுக்கு என்டர் பண்ணினான். செல்ஃபாகவே அப்ளை பண்ணி எங்களோட ஒரு செஃப் ஒரு ஆள், அதாவது செஃப் ஜிமுத்துன்னு சொல்லி அவர் தான் எங்களோட அந்த குரூப் ஹெட்டாக இருந்தவர். ஸோ அவர் மூலம் தான் இந்த காம்படிஷனுக்கு எனக்கு போகிற வாய்ப்பு கிடைச்சது. அங்கே பார்ட்டிசிபேட் பண்ணிக்கல நான் வெறுமனே அந்த எனக்கு ஒரு நாலேஜ் தேவைன்றதுக்காக தான் போனேன். நான் எப்படி என்ன மாதிரி இன்டர்நேஷ்னலி நாங்கள் போகணும், எங்களோட ஸ்டாண்டர்டை நாங்கள் எப்படி வளர்த்து கொள்ளணும், நாங்கள் என்ன நிலையில இருக்கிறோம்ன்றதெல்லாம் அங்கே தான் போய் அறிஞ்சேன் நான்.
ம்.
அப்ப அங்க எனக்கு கிடைச்சது பிரான்ஸ் மெடல்.
ம்.
அதுவே எனக்கு ஒரு பெரிய ஒரு விஷயமா இருந்தது. ஏன்னா அவ்வளவு பெரிய லெஜெண்டரிஸ், அவ்வளோ பெரிய ஹோட்டலியர்ஸ், அதாவது ப- பல வருடங்களாக ஹோட்டல்ஸ், பெரிய பெரிய ஃபைவ் ஸ்டார்ஸ் ஹோட்டலில் ஒர்க் பண்ண செஃப் மாதிரி தான் நாங்கள் வந்து இது பண்ணாங்க. ஸோ அப்படியான பெரிய லெஜெண்டரிஸோட நாங்கள் வந்து போயிட்டு அவங்களோட டேலண்ட்ஸை பார்த்து எங்களோட டேலண்ட்டை நாங்கள் எங்க அளவிடணும் என்ன, நாங்கள் எந்த தரத்தில் இருக்கிறோம்ண்டு.
ம்.
அப்படி அளவிட்டு என்னுடைய தரத்தை கூட்டிக் கொண்டு அடுத்த கட்டமாக நான் வந்து அஹ், துபாய்க்கு அஹ், போனேன் நான்.
சரி, இவ்வாறு விருதுகள் என்பது அடுக்க பெற்றுக் கொண்டு போகிறது. அண்மையில் நேற்றைய நாள்ல கூட உங்களுக்கு ஒரு விருது கிடைக்க பெற்றது. மிக மகிழ்ச்சி. ஒரு பெண்ணாக இருந்து கொண்டு ஒரு சாதாரணமாக நீங்கள் தொடங்கிய ஒரு விஷயம் இப்போது இவ்வளவு தூரம் வளர்ச்சி என்பது ஒரு சாதாரண வளர்ச்சி அல்ல. இந்த வளர்ச்சிக்குள்ளேயும் வந்து உங்களுக்கு எத்தனையோ பிரச்சனைகள் வந்து ஏற்பட்டிருக்கும். குறிப்பா மிஸ், ஒரு துறையை வந்து நாங்கள் தேர்ந்தெடுக்கின்றோம் என்று சொன்னால் அதில் சவால்கள் இல்லாமல் எந்த ஒரு துறைகளுமே இருக்க முடியாது. அதுவும் நாங்கள் பத்து வருடம் பதினைந்து வருடமாக வந்து அதன் மூலமாகவே சென்று கொண்டிருக்கின்றோம் என்று சொன்னால் கட்டாயம் சவால் என்பது எத்தனையோ இருக்கலாம். இந்த இவ்வளவு காலத்திலையும் நீங்கள் இந்த தொழில் மூலமாக எதிர்கொண்ட சவால்களை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
சவால்ன்றது வெளிநாட்டுல வந்து எல்லாத்துக்குமே டெக்னாலஜி ரொம்ப வளர்ந்துட்டுது.
வந்துட்டு.
யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் கேக் ஃபீல்டில் வந்து அவ்வளவான டெக்னாலஜிஸ் இன்னும் வரையில. அப்ப இருக்கிற அந்த சாதாரண பொருட்களை வச்சு கொண்டு தான் நாங்கள் இந்த அளவுக்கு எங்களை டெக்னிக்ஸை யூஸ் பண்ணி எங்களால் கஸ்டமர் இப்போ லேட்டஸ்ட்டாக என்ன அப்டேட் வருதோ உடனே அனுப்புவினம், இந்த மாதிரி ஒரு கேக்கை செய்து தாங்க, இந்த மாதிரி ஒரு இதை டிசைன் பண்ணி தாங்கன்னு. ஆனால் அதுக்குரிய எக்யூப்மெண்ட்ஸ் வந்து இங்கே இல்லை.
ம்.
அப்படி இருந்துமே அவங்கள திருப்திப்படுத்தணுன்றதுக்காக மேக்சிமம் எங்களோட எஃபர்ட்டை போட்டு எங்களோட எக்ஸ்பீரியன்ஸை போட்டு அவைக்குரிய அந்த கேக்கோட வடிவத்தை நாங்கள் எக்ஸாக்டாக கொடுக்குறதுக்கு ட்ரை பண்ணி கொண்டு இருக்கிறோம். சவால் என்று சொல்லிக்கல பெண்ணண்டா உங்களுக்கு தெரியும், வீட்டில் சமையல் இருக்கும், பிள்ளைகளை பார்க்கணும். எனக்கு ரெண்டு பிள்ளைகள் இருக்கிறாங்க. மற்றது இந்த ஃபேமிலியில் எனக்கு நிறைய சப்போர்ட். அந்த ஃபேமிலி சப்போர்ட்டால தான் நான் இன்றைக்கு இந்த இடத்த வந்து இருக்கிறேன். என்னென்னா என்னுடைய அம்மா எனக்கு சமையலில் நிறைய உதவி செய்வாள். நான் சமையல் பக்கம் போகிறேன் உண்மையாக, அவள் தான் எனக்கு ஃபுல் சப்போர்ட்டும். மற்றது என்னுடைய கணவர் எதுக்குமே தடை சொல்ல மாட்டார். நான் எடுக்கிற டிசிஷன்ஸ் எல்லாருக்குமே ஓகே நீங்கள் செய்யுங்க, உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கிறேன்னு சொல்லி பிள்ளைகளை பார்த்து கொள்கிறேன் நான், அவங்களோட படிப்பு சம்பந்தம் எல்லாமே அவர் கவனிச்சு கொண்டு எனக்கு ஒரு ஒரு ஸ்பேஸ் ஒன்று தந்திருக்கிறார். அதாவது ஃப்ரீடமாக ஒர்க் பண்ணுறதுக்கு. அந்த ஸ்பேஸை நான் நல்லபடி யூஸ் பண்ணித்தான் நான் இப்போ ஒவ்வொரு ஒவ்வொரு ஸ்டெப்பாக எடுத்து வச்சுக்கொண்டு மூவ் ஆகி கொண்டிருக்கிறேன்.
கட்டாயம் எப்பவுமே வந்து இந்த குடும்பத்துல எங்களுக்கு எங்களுடைய ஃபேமிலி மற்றும் எங்களை எங்களுடைய இந்த கணவர் எங்களுடைய அந்த சப்போர்ட் வந்து இருந்ததுன்னு சொன்னா வாழ்க்கையில வந்து எங்களால் எதையும் சாதிக்க முடியும் என்பது தெரியும்.
சாதிக்கலும். ஆமாம்.
ஏனென்று சொன்னால் குடும்பத்துல ஏதாவது ஒரு விடயம் நமக்கு மைனஸா இருந்துச்சுன்னு சொன்னா நாங்க அடுத்த கட்டத்தை வந்து நகர முடியாது.
ம்.
ஆனால் உங்களுக்கு நீங்கள் எடுத்த அந்த முயற்சியோடு நீங்கள் நினைத்த மாதிரி உங்களுக்கு எல்லாமே வந்து சரியான ஒரு சப்போர்ட்ல இருந்ததால நீங்க இதை கொண்டு போனீங்க.
சரியா.
சரி, இதையெல்லாம் தாண்டி மிஸ் இப்ப வந்து நீங்க எத்தனையோ மாணவர்களுக்கு வந்து ஒரு ஆசானாக இருக்கிறீங்க.
ஆமாம்.
நீங்கள் கற்ற தொழிலை அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கிறீர்கள். ஏனென்று சொன்னால் என்னை போல் அவர்களும் வளர வேண்டும் என்பதற்காக அவற்றை வந்து நீங்க கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள்.
வளரும்.
அதை பற்றி வந்து நீங்கள் எவ்வளவு காலமாக வந்து இந்த வகுப்புகளை வந்து எடுத்துக்கொண்டிருக்கிறீர்கள், எவ்வளவு மாணவர்கள் வந்து இந்த கேக் டிசைன்ல வந்து ஆர்வம் செலுத்துகிறார்கள், அதை பற்றி சொல்லுங்க.
கிட்டத்தட்ட ஒரு நாலு வருடங்களாக நான் கிளாஸஸ் கொடுத்து கொண்டிருக்கிறேன். ஆரம்பத்தில் வந்து பேஜஸ்ல போடேக்கில் வெளிநாட்டிலேருந்து இன்கொயரிஸ் கூட வரும். அதாவது அவைக்கு அங்கே கொண்டே டெலிவர் பண்ணுங்க, இங்கே கொண்டே டெலிவர் பண்ணுங்க அப்படின்னு ஆன்லைன் ஆர்டர்ஸ் தான் கூட வாரது.
ம்
ஸோ அவங்க வந்து என்னட்ட கேட்டாங்க, இப்போ நாங்கள் எங்களுக்கு படிக்க ஆர்வமாக இருக்குக்கா உங்கள்கிட்ட, நீங்கள் கொண்டு போய் கொடுத்த கேக் வந்து அவ்வளவு அழகாகவும் அவ்வளவு டேஸ்டாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ நாங்கள் உங்கள்கிட்ட ஆன்லைன் மூலம் படிக்கலாமான்னு கேட்டாங்க.
ம்
அப்படி ஒரு கொஞ்சம் பேர் இன்ட்ரெஸ்ட் எடுத்து கேட்டு அவைக்கு நான் ஆன்லைனில் கிளாஸஸ் செஞ்சு கொண்டிருந்தேன். நான் ஃபாரின்ல உள்ள இப்போ ஃப்ரான்ஸாக இருக்கட்டும், ஆஸ்திரேலியாவாக இருக்கட்டும், கனடா, மற்றது நெதர்லாண்ட், அப்படியான இடங்கள்ல இருந்து ஆன்லைன் ஸ்டூடெண்ட்ஸை நான் வழிநடத்தி கொண்டிருந்தேன். நான் அவை இப்போ ஆர்டர்ஸ் செஞ்சு கொண்டும் இருக்கிறாங்க.
செஞ்சு பண்ணு.
ஓ செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. எனக்கு எல்லாமே அப்டேட்ஸ் பண்ணுவாங்க, ஃபோட்டோஸ் அனுப்புவாங்க, இது செஞ்சேன் மிஸ் இப்படி இருக்குது, அட்வைசஸ் கேட்பாங்க, என்னென்ன மாதிரி நாங்கள் மூவ் பண்ணணுமெண்டு. அப்போ நான் கடந்து வந்த பாதையை வந்து நான் அவங்களுக்கு தெளிவாக சொல்லி அவங்களையும் நான் வழி நடத்தி கொண்டு இருக்கிறேன் இன்னும். அதுக்கு பிறகு இங்கே லோக்கலி என்ன பிள்ளைகள் கேட்டுக்கொண்டிருந்தவே எனக்கு கிளாஸஸ் சொல்லித்தாங்க அப்படின்னு. ஆரம்பத்தில் நான் ஃபாரினுக்கு போகிற பிள்ளைகளுக்கு ட்ரெயின் பண்ணி கொண்டிருந்தேன் நான். பிறகு பிறகு எல்லாருக்குமே கிளாஸஸ் தொடங்க கொடுக்க தொடங்கி என்னுடைய வீட்டில் தான் வச்சு கிளாஸஸ் கொடுத்தேன் நான். அதில் க்ரௌட் கூடவும் நான் ஒரு இன்ஸ்டிடியூஷனாக நாங்கள் ஓப்பன் பண்ணணும்னு வந்து சுன்னாகத்தில் Cakes by K Institute of Sugar ஆர்ட்னு சொல்லி ஒரு இன்ஸ்டிடியூஷனை வந்து நான் இப்போ நடத்தி கொண்டிருக்கிறேன். இப்போ இந்த வருடம் கடந்த மாதம் அதாவது ஓவரால் ஒரு இருபது இருபத்தஞ்சு பிள்ளைகள் வந்து லாஸ்ட் பேட்சில் வந்த பிள்ளைகள் எல்லாருமே வந்து ஒரு எக்ஸிபிஷன் ஒன்று திண்ணையில் ஆர்கனைஸ் பண்ணி நாங்கள் பிரம்மாண்டமாக அதை செஞ்சுருந்தோம். இன்டர்நேஷ்னலி ரெக்கக்னைஸ்டு ஜட்ஜஸ் வந்து கொழும்புலேருந்து வந்து அவங்கள ஜட்ஜ் பண்ணி நான் என்னத்தை எடுத்தனோ அதை அவங்களுக்கு கொடுத்து, நான் என்னத்தை பெற்றனோ அதை அவங்களுக்கு பெற வச்சேன். நான் அந்த மெடல்ஸ் எல்லாம் அவங்களுக்கு சரியான சந்தோஷத்தை கொடுத்தது.
சரி, இவற்றையெல்லாம் தாண்டி அந்த நீங்கள் செய்த அனைத்து விடயங்களையும் வந்து சரியாக வந்து நீங்கள் பிள்ளைகளுக்கு வந்து பயிற்றுவித்து நீங்கள் அந்த அந்த தொழிலின் மூலம் எவ்வளவு வெற்றி கண்டு எவ்வளவு ஒரு பாராட்டுகளை பெற்றீர்களோ அதே மாதிரி உங்களுடைய மாணவர்களையும் வந்து அவ்வாறான ஒரு நிலைக்குள்ள வந்து நீங்கள் கொண்டு போனது பெரிய ஒரு பெருமை கொள்ளக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது.
கொண்டு வருவோம்.
சாதாரணமாக இப்பொழுது ஒரு பயிற்றுவிப்பாளர் என்று சொல்லி நாங்கள் பார்க்கின்ற வேளையில் நாங்கள் அதிகமாக வந்து இன்கம் நமக்கு எவ்வளவு வருகிறது, இதன் மூலமாக எங்களுக்கு வரக்கூடிய வருமானத்தை வைத்து தான் நாங்கள் எங்களுடைய அடுத்த கட்ட ஸ்டெப்பை வந்து பார்ப்போம். ஆனால் வருமானத்தையும் பார்க்காமல் நேரத்தையும் பார்க்காமல் சரியாக இருக்க வேணும், கொடுக்கின்ற ஒரு விஷயம் வந்து எப்பவுமே சரியாக இருக்க வேணும் என்பதற்காக உங்களுடைய பயிற்சிகள் இருந்தது.
ம்.
அதன் மூலமாகவும் வந்து உங்களுக்கு வெற்றி தான் கிடைத்திருக்கிறது.
ம்.
சரி மிஸ், இப்ப கேக் அப்படின்னு சொல்லி பார்க்க அது இலங்கையாக இருக்கலாம், வெளிநாடுகளாக இருக்கலாம், எல்லா இடத்துலையும் வந்து அது ஒரு ஸ்பெஷலான ஒரு விடயம். கேக் இல்லாமல் எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து எங்களால் செய்ய முடியாது. நீங்கள் அவ்வாறான ஒரு விடயத்துல தான் இவ்வளவு ஈடுபாடு வந்து கொண்டிருந்தீங்க.
ம்.
கேக் அப்படின்னு சொல்லி பார்க்க ஒவ்வொரு ஆட்களுக்கும் ஒவ்வொரு ஃபிளேவர் பிடிக்கும். எங்களுக்கு இந்த ஃபிளேவர்ண்டா இதே இதுல இதே டிசைன்ல தாங்க அப்படின்னு சொல்லி சில பேர் வந்து போட்டோஸை காட்டியே எங்க இடத்துல வந்து கேட்பாங்க. அது வந்து சில நேரத்துல எங்களுக்கு சிரமமாக இருக்கும். எங்களுடைய சாய்ஸ்ல வந்து நாங்க செய்கின்ற வேளையிலும் அவர்களுக்கு பிடிக்கலாம், இல்லைன்னு சொன்னால் அவர்களுடைய விருப்பத்துக்கு ஏற்பாற்போல் நாங்கள் செய்து கொடுக்க வேண்டும் என்ற ஒரு விருப்பம் அவைக்கு இருக்கும். இவ்வாறு ஒரு கஸ்டமர் நமக்கு சரியா வந்தாலும் இன்னொரு கஸ்டமர் நமக்கு வில்லங்கமாகவும் வரக்கூடும்.
ம்.
சரி, இவ்வாறு இருக்கே அந்த கஸ்டமர்ஸுடைய அந்த எண்ணங்கள், அவர்களுடைய விருப்பங்கள் எல்லாவற்றையுமே வந்து நீங்கள் செய்கின்ற இந்த கேக்கின் மூலமாக நிவர்த்தி செய்ய முடிகிறதா?
நூறு வீதம் நிவர்த்தி செய்கிறேன் நான். அ அவ்வளோ ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனோட தான் எல்லாருமே போவாங்க. கிட்டத்தட்ட ம், அ சில பேர் வந்து love anniversary, wedding, reception, birthday என்று இப்போ அஞ்சாவது பர்த்டே, ஆறாவது பர்த்டேயும் பிள்ளைகள்ட்ட போய்க்கொண்டிருக்கு. அப்படி அவங்களுக்கு ஃபங்க்ஷன் என்று எடுத்தாலே கேக்ஸ் பை கே கூப்பிடணுமென்ற ஒரு மென்டாலிட்டியை நான் உருவாக்கி வச்சிருக்கேன் என்னுடைய லாங் டைம் கஸ்டமர்ஸ்கிட்ட. அவங்க வந்து இப்போ என்னுடைய ஒரு குடும்பம் மாதிரி, அக்கா இந்த மாதம் இது இருக்கு, நீங்க இல்லாமல் இல்லை செஞ்சிருங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு இருக்கு.
ம்.
மற்றது டேட்ஸை கூட சேஞ்ச் பண்ணுவாங்க சில கஸ்டமர்ஸ். நீங்க தான் வேணும் உங்களோட அஹ், அதாவது ஃப்ரீயான டைமை சொல்லுங்கக்கா, நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி ப்ரோக்ராமு பர்த்டேஸாக இருந்தால் இப்போ வீக்கெண்டாக இருக்கும், பிஸியாக இருக்கீங்களான்னு ஒரு த்ரீ ஃபோர் மந்த்ஸுக்கு முன்னுக்கே கால் பண்ணி புக் பண்ணிடுவாங்க.
மாத்திடுவோம்.
எக்ஸாக்டாக எதை அவங்க கேட்குறாங்களோ அதை நான் அவங்களுக்கு ரிப்ரசன்ட் பண்ணிடுவேன். ஸோ அதனால் நூறு வீத சாட்டிஸ்ஃபேக்ஷனோட தான் போவாங்க. விரும்பி ஆசையாக வந்து கேட்பாங்க. அதான் முக்கியம். அந்த குழந்தைகளும் வந்து முதல்ல நான் கேக் டெலிவர் பண்ண போய்க்கல கொஞ்சம் கூச்சப்பட்டு நான் இந்த கேக்கை தூக்கி கொண்டு ஒரு வீடு வீடாக கேக் கொடுக்குறேனே அப்படின்னு. பிறகு என்னென்னா அவங்க எனக்கு கொடுத்த மரியாதை, அந்த பிள்ளைகள் அந்த கேக்கில் வச்சிருக்கிற ஆசை, நான் ஒவ்வொன்றையும் எடுத்துக்கொண்டு போய்க்கல அந்த பிள்ளைகள் ஓடி வந்து அதை வாங்கி அந்த ஒவ்வொரு ஒவ்வொன்றையும் ரசித்து ரசித்து அந்த கேக்கை பார்க்கல எனக்கு என்ன ஆர்வம் கூடிச்சு. அட நாங்கள் இதெல்லாம் இவ்வளவு இதாக நினைச்சோம், ஆனால் அந்த அந்த கேக்கில் வந்து இவ்வளவு பிள்ளைகளோட விருப்பங்கள் ஆசைகள் எல்லாம் அடங்கி இருக்கு அப்படின்னு சொல்லி அதை என்ன மேலும் மேலும் என்ன நல்ல பெர்ஃபெக்டாகவும் நல்ல வித்தியாசமாக செய்யணுமென்ற ஒரு ஆர்வத்தை தான் தூண்டிச்சு.
ம். விருப்பங்கள், ஆசைகள். கட்டாயம் ஏதோ ஒரு விஷயத்துக்குள்ள நுழைந்து ஏதோ ஒரு விடயத்தை வந்து நீங்கள் முடித்திருக்கிறீர்கள் என்பதுதான் உண்மை. சரி மிஸ், இவ்வளவு தூரம் நீங்க வளர்ந்துட்டீங்க, இனி வளர தேவையில்லை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நினைக்கலாம்.
ம்ஹும்.
ஆனால் உங்களுக்குள்ள வந்து ஒரு தனிப்பட்ட விருப்பம் இருக்கு, நான் இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு வளர்ந்துட்டேன், இந்த துறையிலையும் நான் ஒருக்கா சாதிக்கணும், எனக்கு இதையும் கற்றுக்கொண்டு கற்றுக் கொடுக்கவும் விருப்பம் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஏதாவது நினைத்து வைத்திருக்கிறீர்களா? அதை பற்றி ஏதாச்சும் இருந்தா சுவாரஸ்யமா ஏதாச்சும் விடயங்க.
இப்போ இவ்வளவு தூரம் வந்த எனக்கு வந்து என்ன ஒரு ஆசை என்று சொன்னால், ஒரு ஹோட்டலியர் ஸ்கூல் மாதிரி இயங்குறதுக்கு விருப்பம். இப்போ நான் ரீசெண்டாக துபாய்க்கு போன நேரம் அங்கே செஃப் திலந்தன்னு சொல்லி ஒருத்தரை நான் மீட் பண்ணினான். நேற்றைக்கும் எனக்கு கிடைச்ச விருதுக்கு அவர் தான் முக்கிய காரணம். அவர் வந்து வந்து என்ன நாமினேட் பண்ணியிருந்தார். இப்படி ஜெஃப்னாலேருந்து ஃபர்ஸ்ட் டைம் இன்டர்நேஷ்னலி இந்த கேக் துறையில் நான் தான் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கிறேன். ஸோ என்னை வந்து ஒரு அடுத்த கட்டத்துக்கு மூவ் பண்ணணுமென்று அவர் விரும்பினார். ஸோ அவர் வந்து என்ன நாமினேட் பண்ணியிருந்தார். உங்களுக்கு இந்த விருது கிடைக்கணும் என்று சொல்லி ஃபர்ஸ்ட் டைம் ஒரு பெண்ணா இவ்வளவு தூரம் நீங்கள் போய், ஏன்னாண்டா ஒரு காம்படிஷனுக்கு வெளிநாட்டுக்கு போகிறதுண்டா அது பெரிய ஒரு சேலஞ்சிங் ரோல். கேக்ஸாக இருந்தாலும் ஃப்ளவர்ஸாக இருந்தாலும் எல்லாம் நாங்கள் மேக் பண்ணி லக்கேஜஸ் எல்லாம் எடுத்துக்கொண்டு போகிறது இவ்வளோ ஒரு கஷ்டம்ண்டு அதை அனுபவிச்ச எங்களுக்கு தான் தெரியும்.
ம்.
அதில் உள்ள ப்ராப்ளம்ஸ் எங்களுக்கு தான் தெரியும். ஸோ அதெல்லாம் தாண்டி நான் கொண்டு போய் ஒரு தனியாளாக நின்று அங்கே எல்லாம் செஞ்சு இன்றைக்கு துபாய்க்கும் போய் துபாயிலேயும் எனக்கு கிட்டத்தட்ட நாலு மெடல்கள், அதாவது முதலாவது தங்க பதக்கம் கிடைச்சது என்னுடைய ஃப்ளவர்ஸுக்கு, மற்றது ரெண்டாவது என்னுடைய வெட்டிங் ஸ்ட்ரக்சருக்கு சில்வர். லைவ் கேக் வந்து அங்கேயே நாங்கள் செய்கிறது, அவங்களுக்கு முன்னுக்கே நாங்கள் செய்து காட்டணும்.
ம்.
அவங்க பெர்ஃபார்மன்ஸ் பார்ப்பாங்க, டேஸ்ட் பார்ப்பாங்க. அப்போ அப்படியெல்லாம் பார்த்து அதில் எனக்கு ப்ரான்ஸ் கிடைச்சது. இன்னொரு கேட்டகரியிலையும் ப்ரான்ஸ் கிடைச்சது. ஸோ நான் நாலு கேட்டகரிஸ் செய்திருந்தேன். நாலு டைமே எனக்கு மெடல்ஸ் கிடைச்சது. அப்போ அதெல்லாம் அவைக்கு பெரிய சந்தோஷம். என்னென்னா யாழ்ப்பாணம் என்று சொன்னாலே எங்கே போனாலும் ஒருக்கா டக்குன்னு ஒரு திரும்பி பார்ப்பாங்க, அட யாழ்ப்பாணத்துலேருந்து ஒரு ஆள் வந்திருக்கு அப்படின்னு.
ம் கட்டாயம்
அந்த ஒரு ப்ளஸ் பாயிண்ட் எனக்கு எங்கே போனாலும் இருக்கு.
இருக்கு.
ஜெஃப்னா இருந்தாலே ஒரு ஸ்பெஷல், ஜாஃப்னா பிள்ளையா இருந்தாலே டக்குன்னு ஒரு அட்டென்ஷன் ஒன்று எனக்கு கிடைச்சிடும். அப்போ அப்படி கிடைச்ச அட்டென்ஷன் அட்டென்ஷன் தான் நான் இன்றைக்கு இங்கே நிற்கிறேன் என்று நான் நினைக்கிறேன். என்ன இதில் எங்கட பிள்ளைகள் ஆர்வம் காட்டுறது குறைவு. சமையலாக இருந்தாலும் சமையல் துறையாக இருந்தாலும் எங்களோட பிள்ளைகள் நான் அதாவது பாய்ஸ் கூட இந்த கேக் ஃபீல்டில் நிறைய செய்யலாம். இந்த யங் ஜென்ரேஷன்ஸ் வந்து செய்ய வேணும். இப்போ சிங்களீஸ் எடுத்துக்கொண்டீங்கன்னா அவங்க பிரம்மாண்டமாக வளர்ந்துட்டு போகிறாங்க. அது போய் அங்கே பார்த்து அனுபவிச்சா தான் அவங்களோட வளர்ச்சி எங்களுக்கு தெரியும். அதை விட இதில் ஏர்ன் பண்ணுறது கொஞ்சம் நஞ்ச காசு இல்லை, லட்சக்கணக்கில் நாங்கள் ஏர்ன் பண்ணலாம். அப்போ இப்படியான ஒரு நல்ல ஒரு துறையை ஏன் எங்களோட பிள்ளைகள் யூஸ் பண்ணுறாங்க இல்லைன்னு எனக்கு இன்னும் ஒரு கேள்வியாகவே இருக்குது. அப்போ இந்த பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல ஒரு ஹோட்டலியர் ஸ்கூல் ஒன்று ஸ்டார்ட் பண்ணால் நல்லம்ன்றது என்னுடைய ஒரு ஆசை. அந்த அளவுக்கு என்னட்ட வசதி இருக்குமோ தெரியலை. பட் அதுக்கான சப்போர்ட்ஸ் வந்து செஃப் திலந்த தாரன்னு சொன்னவர். இப்போ நீங்கள் ஒரு ஹோட்டலியர் ஸ்கூலோ அல்லது அந்த உங்களோட சமுதாயத்துக்கு நீங்கள் ஏதாவது உங்களோட பிள்ளைகளுக்கு செய்யணும்னு நினைச்சா அவைக்கு என்னென்ன மாதிரி மூவ் பண்ணலாம்ன்றதுக்கு நான் அட்வைசஸ் தருவேன்னு சொன்னார். ஸோ அது எனக்கு பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக இருந்தது. அப்போ அப்படி ஒரு ஆசை ஒன்று இருக்குது.
கட்டாயம் உங்களுடைய ஆசை வந்து நிறைவேறணும் என்று சொல்லி எங்களுடைய பாரதி நிகழ்ச்சியூடாக உங்களுக்கு வாழ்த்துக்களை நாங்கள் சொல்லிக் கொள்றோம். குறிப்பா ஒரு சுயதொழில் மூலமாக வந்து ஒரு பெண்கள் வளர வேணும் என்று சொன்னால் இவ்வாறான விடயங்களையும் வந்து நீங்கள் ஈடுபாடு கொள்ளலாம். அழகு கலைகள் நிலையங்களுக்கும் செல்கின்றார்கள், சுயதொழில் வீட்டில் இருந்தவாறே ஒவ்வொரு விடயங்களை வந்து செய்கிறார்கள். இவ்வாறு உங்களுக்கு பிடித்த விடயத்தை வந்து ஒரு கற்கை நெறியின் மூலமாக நீங்கள் கற்றுக்கொண்டு அதை சமுதாயத்துக்கு சரியான முறையில் நீங்கள் செய்யக்கூடும் என்பதை இந்த நிகழ்ச்சியோடாக கூறிக்கொண்டு இன்றைய நாளிலும் பாரதி நிகழ்ச்சியோடாக இணைந்து கொண்டிருந்த எங்களுடைய மிஸ்ஸுக்கு நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் கூறிக்கொண்டு இதுபோல் அடுத்த வாரம் இன்னொரு பாரதி நிகழ்ச்சியூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரையில் உங்களிடத்திலிருந்து விடைபெற்று செல்லும் நான் ஈஸ்வரன் சுரேகா. நன்றி, வணக்கம்.